வணக்கம்ப்பா. வயிற்றுப்போக்கு வாந்தி இதெல்லாம் ஏற்பட்டால் மருந்து சாப்பிடணும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத இந்த ஃபுட் பாய்சனுங்கிறாங்கல்ல, அப்படி உணவுகள்லாம் போய் சேர்ந்துருச்சுன்னா தான் கெட்டுப்போன உணவுகள் நம்ம உடம்பு இதை ஏற்றுக்கிறாது. அப்படி உணவை வந்து உடம்பு ஏற்றுக்கிறாமத்தே அப்படியே வயிற்று வயிற்றுப்போக்கு போகும், வாந்தி வரும், இப்படியெல்லாம் வெளியேற்றும். அதனால் நீங்கள் என்னமோ ஏதோன்னு சொல்லி மருந்து மெடிக்கல் ஸ்டோரில் போய் மருந்து வாங்கிட்டு வந்து போட்டு அதை அடக்கவே கூடாது. அப்புறம் அந்த கழிவுகள்லாம் வந்து நம்ம உடம்புலையே நிற்கும். அதனால் அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், தண்ணி ஒன்று தான் மருந்து. நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி ஒரு லிட்டர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் கால் ஸ்பூன் கல்லுப்பையும் சேர்த்து கரைச்சி வச்சுக்கிட்டு குடிச்சிக்கிட்டே இருங்க. தீர்ந்து போச்சுன்னா திருப்பி குடிங்க. அதெல்லாம் நம்ம வயிற்றுல இருக்கெல்லாம் போன பிறகு நம்ம கப கபன்னு பசி எடுக்கும். அந்த நேரத்தில் நம்ம அரிசி கஞ்சியோ பார்லி கஞ்சியோ குடிச்சிக்கலாம்.